Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Mrs Nithya kitchen. இன்றைக்கி நம்ம வந்து வெள்ளை சோளம் எடுத்திருக்கோம். இந்த வெள்ளை சோளத்தில் வச்சு நான் வந்து தோசை பண்ண போகிறேன். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இது வந்து பயிறு வகையை சேர்ந்தது தான், உடம்புக்கு அவ்வளோ நல்லது. எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் நமக்கு வந்து இந்த வெள்ளை சோளம் வந்து ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். ஒரு கப் அளவுக்கு நான் வெள்ளை சோளம் எடுத்திருக்கேன். இதை ஒரு பாத்திரத்தில் நம்ம இப்போ சேர்த்துருவோம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற வெள்ளை சோளத்தை பாத்திரத்தில் சேர்த்தாச்சு. இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர், பெரிய டம்ளரால் ஒரு டம்ளர் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்திருக்கேன். அதையும் நம்ம இது கூட சேர்த்துடலாம். இட்லி அரிசி நான் ஒரு டம்ளர் ஏற்கனவே போட்டுட்டேன். அது கூட ஒரு அரை டம்ளர் வரைக்கும் நான் வந்து சேர்த்துக்கிறேன். ஒன்றரை அரை கொஞ்சம் கூட எடுத்திருக்கேன். 1.5 டம்ளர் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்திருக்கேன். இப்போ இது கூட ஒரு ஹாஃப் டம்ளர் வரைக்கும் நான் வந்து பச்சை அரிசி எடுத்துக்கிறேன். இந்த பச்சை அரிசி போடும்போது நமக்கு தோசை நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், நல்லா கிறிஸ்பாகவும் இருக்கும். அப்படிங்கிறனால நான் வந்து இட்லி அரிசி பச்சரிசி ரெண்டும் சேர்த்து நான் வந்து இதில் போட்டிருக்கேன். இதுக்கு அடுத்ததாக நான் வந்து உளுந்து சேர்த்துக்கிறேன். உளுந்து வந்து பாதி பாதி உளுந்தாக இருக்கிறதுனால நான் அதை சேர்த்துருக்கேன். வெள்ளை உளுந்துலேயே நமக்கு இந்த மாதிரியும் கிடைக்குது இல்லை, அதையும் தான் நான் சேர்த்துருக்கேன். முக்கால் கப்புக்கு கொஞ்சம் கூடுதலாக ஒரு கப் கூட நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம அரிசிக்கு ஏற்ற மாதிரி நம்ம உளுந்தும் சேர்த்துதான் தான் நமக்கு நல்லா சாஃப்டாக தோசை நல்லாயிருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும், கிறிஸ்பாகவும் இருக்கும். இப்போ இந்த உளுந்தியை சேர்த்துட்டு இது எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ இதை வந்து நல்லா 2 தடவை வாஷ் பண்ணிட்டு தண்ணி விட்டு நம்ம ஊற வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து 2 தடவை நல்லா வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தண்ணி விட்டு நல்லா ஊற வச்சாச்சு. இப்போ இது கூட ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த அரிசி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 மணி நேரம் நமக்கு வந்து நல்லா ஊறணும். ஊறினதுக்கு அப்புறம் தான் நம்ம அரைக்க போகிறோம். அதனால ஊற வச்சிடலாம். ஒரு பிளேட் போட்டு மூடிடலாம். ஒரு 4 ஹவர்ஸ் கழிச்சு நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஊற வச்சு ஒரு 4 மணி நேரம் ஆயிருக்கு. ஓப்பன் பண்ணிடுவோம். இப்போ நமக்கு அரிசி பருப்பு எல்லாமே நல்லா நமக்கு வெந்து நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ தண்ணி எல்லாத்தையும் வடிய வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்குவோம். இப்போ நான் வந்து மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் நம்ம வந்து அரிசி பருப்பு நல்லா தண்ணியை வடிய வச்சுட்டு நம்ம ஜாரில் சேர்த்துருவோம். இப்போ நான் வந்து மிக்சி ஜாரில் 2-3 கோர்ஸாக நான் வந்து அரைச்சிக்க போகிறேன். இப்போ வந்து தண்ணி எல்லாத்தையும் நான் வடிய வச்சுட்டு இந்த மாதிரி சேர்த்துருக்கேன். இதை அரைக்கும் போதே ஒரு ஹாஃப் டம்ளர் தண்ணியும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம எப்பவும் தோசை மாவு எப்படி நம்ம நைஸாக அரைப்போமோ அந்த மாதிரி நான் வந்து நல்லா நைஸாக நான் வந்து அரைச்சிக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா நைஸாக இந்த அளவுக்கு தோசை மாவு பதத்துக்கு நான் வந்து நல்லா நைஸாக இந்த அளவுக்கு அரைச்சாச்சு. நமக்கு வந்து தண்ணி வேணும்னா கூட நம்ம கொஞ்சம் விட்டுட்டு இந்த மாதிரி அரைச்சிக்கலாம். ஏன்னா தோசைங்கனால கொஞ்சம் தண்ணி கூட விட்டுக்கலாம். இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிடுவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாவை வந்து நான் ஒரு பாத்திரத்தில் வழிச்சு வச்சாச்சு. அடுத்ததும் நான் வந்து ஒரு அரை இது வரைக்கும் நான் வந்து மிக்சி ஜாரில் தண்ணி எல்லாத்தையும் வடிய வச்சுட்டு நான் போட்டாச்சு. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மிக்சி ஜாரில் நான் வந்து கொஞ்சமாக தண்ணியும் விட்டுக்கிறேன். ஒரு ஹாஃப் டம்ளர்லேருந்து முக்கால் டம்ளர் வரைக்கும் நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். அப்போ தான் நமக்கு நல்லா நைஸாக அரைஞ்சு வந்துடும் நமக்கு. இப்போ இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சிடுறேன். அடுத்ததும் பார்த்தீங்கன்னா அரைச்சாச்சு. இந்த அளவுக்கு நல்லா நைஸாக நல்லா ஸ்மூத்தாக இருக்கணும். அந்த அளவுக்கு நம்ம அரைச்சாதான் நமக்கு அது வந்து தோசை வந்து நல்லாயிருக்கும். அதனால தண்ணி உங்களுக்கு பத்தலைன்னா கொஞ்சம் கூடுதலாக கூட நீங்கள் விட்டுக்கலாம். விட்டுட்டு இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துருங்க. இப்போ நான் இந்த மாவையும் நான் பாத்திரத்தில் சேர்த்துடுறேன். இதுதான் எனக்கு லாஸ்ட் பேட்ச்சு. இருக்கிற எல்லா அரிசியுமே நான் வந்து போட்டாச்சு. இது கூட தண்ணியும் சேர்த்துடுறேன். நான் வந்து கொஞ்சமாக ஊற வச்சேன் அப்படிங்கிறனால நான் மிக்சி ஜார்லேயே ஒரு 2-3 தடவையாக நான் அரைச்சிட்டேன். இதே இது நீங்கள் அளவுகள் வந்து கொஞ்சம் கூட எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் கிரைண்டரில் போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல நைஸாக நல்ல ஸ்மூத் பேஸ்ட்டாக நமக்கு வந்து சீக்கிரமாக அரைச்சி எடுத்துடலாம். இப்போ வந்து இதையும் நான் அரைச்சி எடுத்துடுறேன். இப்போ நம்ம அரைச்சதையும் இந்த மிக்சி ஜாரோட நான் வந்து விட்டுடுறேன். இப்போ நான் வந்து மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கேன். அதையும் நான் வந்து இதோட சேர்த்து விட்டுடுறேன். இப்போ வந்து இந்த மாவை ஒரு 2 மணி நேரம், 2லேருந்து 3 மணி நேரம் நம்ம வந்து ரெஸ்ட் கொடுத்துடலாம். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து தோசை செய்யணும். நான் வந்து இதை வந்து மூடி வச்சிடுறேன். இதுக்கு சைட் டிஷ் வந்து பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி சட்னி பண்ண போகிறேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல காரசாரமாக புளிப்பும் இருக்கும். நல்லா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தோசைக்கு கொத்தமல்லி சட்னி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இந்த கொத்தமல்லி சட்னிக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். நான் வந்து சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு 15 வெங்காயம் வரைக்கும் நான் உரிச்சி எடுத்து வச்சிருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடி கருவேப்பிலையாக நான் எடுத்து வச்சிருக்கேன். தாளிக்கிறதுக்கு 2 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 4 ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு எடுத்து வச்சிருக்கேன். ஒரு வெங்காயம் நல்லா நீட்டு வாக்கில் நான் இந்த மாதிரி மெல்லிசாக கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். ஒரு 10லேருந்து 12 பூண்டு எடுத்திருக்கேன். நான் எனக்கு வந்து பொடிசு பொடிசாக இருக்கிறனால ஒரு 10 பூண்டு வரைக்கும் நான் எடுத்திருக்கேன். இதே இது உங்களுக்கு பெரிய பூண்டாக இருக்குது அப்படின்னா ஒரு 3லேருந்து 4 பூண்டு எடுத்தாலே போதும், நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடச்சிடும். இதுக்கு அடுத்ததாக வந்து தேங்காய் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 4 துண்டு தேங்காய் எடுத்துகிட்டு நான் இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். புளி எடுத்திருக்கேன். ரொம்ப கம்மியான அமௌண்ட்டில் தான் நான் வந்து புளி வந்து எடுத்திருக்கேன். ஏன்னா தக்காளியும் நான் சேர்க்குறேங்கிறனால ரொம்ப சின்ன சைஸில் நான் வந்து புளி எடுத்திருக்கேன். இதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி மீடியம் சைஸில் 2 தக்காளி எடுத்துகிட்டு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன்.
இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி, நல்லா ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லியாக 2 கை அளவுக்கு கொத்தமல்லி எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மெல்லிசான தண்டுகளையும் நான் சேர்த்து போட்டிருக்கேன். ஏன்னா நமக்கு வந்து இந்த கொத்தமல்லி தண்டுலையும் போட்டால் தான் நமக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால நான் இந்த மாதிரி கொத்தமல்லியும் போட்டிருக்கேன். இது கூட புதினா ஃப்ளேவருக்காக நான் சேர்த்துருக்கேன். இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா நீங்கள் புதினாவை கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இதை செஞ்சுக்கலாம். ஒரு கால் பங்கு, ஒரு பங்கு அளவுக்கு நம்ம கொத்தமல்லி எடுத்தோம்னா ஒரு கால் பங்கு அளவுக்கு நான் வந்து புதினா எடுத்திருக்கேன். காரத்துக்கு 3 பச்சை மிளகாய், ஒரே ஒரு வரமிளகாயும் எடுத்திருக்கேன். இப்போ இந்த கொத்தமல்லி சட்னி எப்படி செய்யறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து கடாய் வச்சுட்டு அதில் ஒரு 2 ஸ்பூன் வரைக்கும் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நமக்கு சூடாயிடுச்சு. இதில் நம்ம முதல்ல சேர்க்க போகிறது பருப்பு, உளுத்தம் பருப்பு, கடலை பருப்பு ரெண்டுத்தையுமே நான் வந்து சேர்த்துடுறேன். பருப்பை சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா வறுத்து விட்டுறலாம். நான் வந்து உளுத்தம் பருப்பு கொஞ்சம் கூட சேர்த்துட்டு கடலை பருப்பு கம்மி பண்ணியிருக்கேன். ஒரு 4 ஸ்பூன் வரைக்கும் நான் உளுத்தம் பருப்பு சேர்த்துருக்கேன். 2 ஸ்பூன் வரைக்கும் நான் வந்து கடலை பருப்பு சேர்த்துருக்கேன். உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து கூட்டி குறைச்சி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இது வறுத்துட்டு இருக்கும் போதே நம்ம எடுத்து வச்சிருக்கிற பச்சை மிளகா, மிளகா வத்தல் ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு பருப்போடு சேர்த்து நம்ம வறுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு பருப்பும் நல்லா சிவந்து வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற சின்ன வெங்காயத்தை சேர்த்துருவோம். சின்ன வெங்காயம் ஒரு 2 நிமிஷம் வதக்கினதுக்கு அப்புறமா நான் வந்து பூண்டை சேர்த்துக்கிறேன். அப்படியே நான் வந்து பெரிய வெங்காயமும் சேர்த்துடுறேன். போட்டுட்டு நல்லா நம்ம வந்து வதக்கி விட்டுடுவோம். இது வதங்கிறதுக்கு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு வெங்காயம் வந்து நல்ல ஒரு கண்ணாடி பதம் வர வரைக்கும் நான் வதக்கி விட்டுடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வெங்காயம் நல்ல ஒரு கண்ணாடி பதம் வந்துடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம வந்து தக்காளியும் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ நான் வந்து தக்காளி போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டாச்சு. தக்காளி நமக்கு நல்லா கொலசலாக வெந்து வரணும். அதனால நான் லிட் போட்டு மூடி வச்சிடுறேன். ஒரு 2 நிமிஷம் நம்ம அப்படியே விட்டுடலாம். அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ நான் வந்து மூடி வச்சு ஒரு 3 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா பாதி அளவு வரைக்கும் நமக்கு தக்காளி நல்லா வெந்துருச்சு. இந்த அளவுக்கு கொலசலாக வெந்தாதான் நமக்கு வந்து சட்னி வந்து நல்லா அரைஞ்சி வரும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். பச்சை ஸ்மெல் எல்லாம் போய் டேஸ்ட்டும் நமக்கு செமையாக இருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற கருவேப்பிலையை சேர்த்துருவோம். எல்லாத்தையும் மொத்தமாக போடாமல் ஒவ்வொன்றா போட்டுட்டு ஒரு 2-3 நிமிஷம் நம்ம கேப் விட்டு நல்லா வதக்கிட்டு ஒவ்வொன்றா நம்ம வந்து சேர்த்தோம்னா நமக்கு நல்லா வதங்கி வந்துடும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ எனக்கு வந்து கருவேப்பிலை நல்லா சுருங்கி வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற கொத்தமல்லியும் சேர்த்துருவோம்.
கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி கொத்தமல்லி சட்னி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. அயன் அண்ட் கால்சியம் அதிகமாக இருக்குது, நார் சத்து நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் மைக்ரோ நியூட்ரியன்ஸும் நமக்கு வந்து அதிகமான அளவில் இருக்கிறது இந்த கொத்தமல்லியில் தான். அதனால் கண்டிப்பாக எல்லா உணவுலையுமே நம்ம வந்து இந்த கொத்தமல்லி அதிகமாக சேர்த்துக்கணும். பொதுவாக இந்த மாதிரி சட்னி பண்ணும்போது டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும், நமக்கு எல்லா நியூட்ரியன்ஸும் நமக்கு கிடச்சிரும், உடம்புக்கும் ரொம்பவே நல்லது. இப்போ கொத்தமல்லியை போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டாச்சு. இதுக்கு அடுத்ததாக நம்மளுடைய ஃப்ரெஷ்ஷான புதினாவையும் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். நமக்கு அந்த பச்சை ஸ்மெல் எல்லாம் போகணும். போய் நல்லா வதங்கி நமக்கு அப்படியே சுருங்கி வந்துடும். நமக்கு இந்த இலைனா போடும்போது வதக்க வதக்க நல்லா சுருங்கி ரொம்ப கம்மியான அமௌண்ட்க்கு வந்துடும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா வதக்கிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற புளியை நான் வந்து சின்ன சின்னதாக நான் வந்து பிச்சு பிச்சு போட்டிருக்கேன், நல்லா வதங்கணுங்கிறதுக்காக. இந்த புளியும் சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் கடைசியாக நான் வந்து தேங்காயும் சேர்த்துடுறேன். தேங்காய் வந்து நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதே இது நீங்கள் துருவல், தேங்காய் துருவலாக கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். 2லேருந்து 3 ஸ்பூன் வரைக்கும் நம்ம தேங்காய் துருவல் எடுத்துக்கிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். ரொம்ப அதிகமாக சேர்த்தோன்னா நமக்கு காரம் குறைஞ்சிடும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம சேர்த்துக்கிட்டா கரெக்டாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. நம்ம எந்த அளவுக்கு போட்டோம் நமக்கு வதங்க வதங்க அப்படியே சுருங்கி போச்சு. இதோட நான் வந்து கேஸும் ஆஃப் பண்ணிடுறேன். இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா எப்படி அரைக்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 10 நிமிஷம் நல்லா ஆற வச்சாச்சு. நல்லா ஆறி வந்துருச்சு. இப்போ நமக்கு கொத்தமல்லி எல்லாமே நல்லா சுருங்கி இந்த அளவுக்கு நமக்கு வந்திருக்கணும். அப்போ தான் நமக்கு அந்த ரா ஸ்மெல் எல்லாம் போயிட்டு நமக்கு சட்னியில் டேஸ்ட் நல்லா தெரியும். இப்போ இதை வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா மிக்சி ஜாரில் நான் ஃபுல்லாகவே சேர்த்துடுறேன். இப்போ நான் வந்து மிக்சி ஜாரில் எல்லாமே சேர்த்தாச்சு. இதை நல்லா ஒரு திருப்பு திருப்பிட்டு, ஏன்னா நமக்கு கொத்தமல்லி தக்காளி எல்லாத்துலேயுமே நமக்கு தண்ணி இருக்குங்கிறனால நம்ம தண்ணி தேவைப்பட்டதுன்னா நம்ம விட்டுட்டு நம்ம அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து பல்ஸ் மோடில் வச்சு நம்ம அரைச்சிடுவோம். ஏன்னா நம்ம தேங்காய் எல்லாமே நம்ம வந்து துண்டு துண்டாக தான் போட்டிருக்கோம். ஃபஸ்ட்டே தண்ணி விட்டால் அது நல்லா அரையாமல் வந்துடும். அதனால ஃபஸ்ட்டு நம்ம ஒரு திருப்பு 2-3 தடவை திருப்பிட்டு அதுக்கப்புறமா தண்ணி விட்டு அரைச்சோன்னா நமக்கு கரெக்டான ஒரு இதுக்கு வந்துடும். இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து அரைச்சிட்டு எடுத்துட்டேன். நல்லா ஒரு 2-3 தடவை நான் நல்லா திருப்பிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக தான் நான் தண்ணி விட்டுருக்கேன். ரொம்ப அதிகமாக நான் தண்ணி விடாமல் இந்த அளவுக்கு நான் அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்குவோம். நான் டேஸ்ட் பண்ணி பார்த்ததுல உப்பு மட்டும் எனக்கு கொஞ்சம் குறைவாக இருந்தது. கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து பவுலில் மாற்றிக்குவோம்.
இப்போ நான் வந்து உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றியாச்சு. இதுக்கு வந்து தாளிப்பும் நான் வந்து கொடுத்துட்டேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு அதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை எல்லாத்தையும் நல்ல கருவேப்பிலை வந்து நல்லா முருகலாக நமக்கு இருந்ததுன்னா டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த சட்னிக்கு ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த சட்னி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க முடிய எல்லாருமே சாப்பிடலாம். அவ்வளோதான், நம்மளுடைய கொத்தமல்லி சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு தோசை மாவு அரைச்சி ஒரு 3 மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு ரெஸ்ட் கொடுத்து. இப்போ இதை வந்து ஓப்பன் பண்ணிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அரைக்கும் போது நமக்கு கம்மியாக இருந்தது, நல்லா நமக்கு வந்து பொங்கி வந்திருக்கு. பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும். இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துருவோம். உப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நமக்கு லைட்டாக பபிள்ஸ் பபிள்ஸாக வந்திருக்கு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இதை வந்து நான் ஒரு பாத்திரத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா மாவை வந்து நான் வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்துட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சிருக்கேன். இதில் வந்து நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். ரொம்ப திக்காக இருக்குது. தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்ல தோசை பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ நான் வந்து தோசை கல்லை விட்டுட்டு நல்லா மெல்லிசாக நான் வந்து தேய்ச்சிக்கிறேன். நமக்கு எந்த அளவுக்கு மெல்லிசாக வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம தேய்ச்சிக்கலாம். இப்போ நான் வந்து சுற்றி வர எண்ணெய் விட்டுடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பக்கம் நல்லா செவந்து வந்துருச்சு. அப்படியே நம்ம வந்து எடுத்து திருப்பி போட்டுடலாம். அவ்வளோதான், நம்ம வந்து திருப்பியும் போட்டாச்சு. திருப்பி போட்டுட்டு கொஞ்சமாக நம்ம எண்ணெய் விட்டோம்னா நமக்கு ரெண்டு பக்கமும் நல்ல முருகலாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் நல்லா நமக்கு முருகலாக வெந்து வந்துருச்சு. இதை எடுத்து அப்படியே நான் பிளேட்டில் வச்சிடுறேன். அவ்வளோதான், நம்மளுடைய சோள தோசை ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ கிறிஸ்பாக இருக்கும். இப்போ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு ரோஸ்ட்டாக வந்திருக்கு பாருங்கள். அடுத்த தோசையும் நான் வந்து போட்டுட்டேன். இந்த அளவுக்கு நமக்கு மெல்லிசாக நம்ம போட்டோம் அப்படின்னா நல்ல முருகலாக சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுட்டே இருக்க தோணும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பக்கம் நல்லா செவந்து வந்துருச்சு. இதை அப்படியே நம்ம வந்து திருப்பி போட்டுடுவோம்.
நல்லா செவந்து வந்துருச்சு. இந்த மாதிரி நீங்களும் சோள தோசை செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. சின்ன குழந்தைங்க பயிறுனா சாப்பிட்லன்னு நம்ம கவலைப்பட வேணாம். இந்த மாதிரி தோசையில் போட்டு நல்லா ஊற வச்சுட்டு அரைச்சி செஞ்சு கொடுத்தோன்னா அவங்களுக்கு இது வந்து சோளத்தில் செஞ்சது அப்படின்னு தெரியவே தெரியாது. அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். ரெண்டு பக்கமும் நல்லா நமக்கு வெந்து வந்துருச்சு. நான் அப்படியே இதை வந்து பிளேட்டில் வச்சிடுறேன். அவ்வளோதான், நம்மளுடைய சோள தோசை ரெடி ஆயிடுச்சு. பக்கத்துலேயே ஒரு அசத்தலான கொத்தமல்லி சட்னி, கேட்கவே வேணாம். சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுட்டே இருக்கணும்னு தோணும். அந்த அளவுக்கு டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.